ஒரு இனிய நாள் முழுக்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் மருது அவர்களுக்கான கொண்டாட்ட திருவிழா. இந்த விழாவின் நிறைவரங்கத்தில் அவரை வாழ்த்துவதற்கான வாய்ப்பை எனக்கு அளித்ததற்காக அண்ணன் அவர்களுக்கும் இந்த விழா குழுவினருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நாள் இல்லை, இன்னும் பல நாட்கள் பேசுவதற்கான செய்திகள் அவரிடமும் இருக்கின்றன. அவர் பேசுகிற கலை, இலக்கிய, சமூக அரசியலிலும் இருக்கின்றன. அதை பேச வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இந்த சூழலில் அண்ணன் மருது அவர்களை பற்றி அவருடைய பண்பு நலன்கள் இதெல்லாம் நாம் நிறைய பகிர்ந்து கொள்ளக்கூடிய செய்திகள். எனக்கு தெரிந்து ஒரு சிலரோடு மட்டும்தான் அவர்களிடம் பேசிக்கொண்டே இருப்பதற்கு எல்லோருக்கும் பிடிக்கும். அது அத்தகைய ஒரு உரையாடுகிற கலை என்பது மிக இயல்பாக அமைந்தவர் அண்ணன் மருது அவர்கள். ஏன்னா அதை அவர் செயற்கையாக உருவாக்கி கொள்ளவில்லை. ஒருவருடைய உயரம் என்பது அவர்களுடைய அறிவு, ஆராய்ச்சி, பட்டறிவு இவை அனைத்தும் சேர்ந்த பின்பு வாழ்க்கையில் அடையக்கூடிய உயரங்கள்னால சில நேரங்களில் சில பேருடைய நடை மாறுகிறது, அவர்கள் பேசுகிற தோரணை மாறுகிறது, அவர்கள் சொல்லுகிற வணக்கமே வணக்கமாக இல்லை, வணக்கமே ஆணவமாக இருக்கிறது. இதெல்லாம் எப்படி அவருக்குள்ள இருந்து மாறுது என்று நம்மால் அந்த வேதியியலை, ரசாயனத்தை கணிக்க முடியவில்லை. அப்படியெல்லாம் ஆகாமல் இயல்பாக எப்பொழுதுமே இருக்கக்கூடிய இயல்பு அண்ணன் மருது அவர்களுடைய தனித்தன்மை. அவரை வேற ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி அந்த மாதிரியான ஒரு செயற்கை பூச்சும் அந்த போலி பார்வைகளும் எப்பொழுதும் அவரை அண்டாமல் இருப்பதுதான் அவருடைய என்றும் மாறாத அந்த ஈர்ப்புக்குரிய காரணமாக நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, அவருக்கும் சரி, அவரை பற்றி பேசும் பொழுதும் எனக்கும் ரொம்ப அப்படி தொண்டையை அடைக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். அது என்னன்னா, அவருடைய மனதில் பதிந்த தந்தை பெரியார், ஒரு ட்ராட்ஸ்கி என்ற பெயரை சூட்டிக்கொள்ளும் அளவிற்கான பொது உடைமை தத்துவம் அறிந்த குடும்ப பின்னணியில் தந்தை பெரியாரை தெரிந்து கொள்ளக்கூடிய சமூக சூழலில் அவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்த அந்த பருவத்தில் பெரியார் என்ற உருவம் பெரியாரின் காலடியில் இருக்கும் நாயோடு தான் அவர் மனதில் இன்றும் இருக்கிறது.
நான் ஒரு சிறு குழந்தையாக தந்தை பெரியாரை மேடையில் பார்த்தபோது எனக்கு பார்த்த அந்த பெரியார் என்கிற ஒரு முதி, அப்ப தாத்தான்று சொல்லுகிற பழக்கம் இல்லை, ஐயாதான். அந்த ஐயா என்கிற உருவத்தை விட அவர் பக்கத்தில் பார்த்த அந்த நாய் தான் நினைவில் இருக்கிறது. பொதுவாக விலங்குகளை விரும்புகிறவர்கள், நேசிப்பவர்களை பற்றி ஒரு மன ஓட்டத்தை சொல்லுவார்கள். அவர்களுக்கு எங்கோ மனிதர்கள் மீது நம்பிக்கை இல்லை, அதனால்தான் அவர்கள் அந்த தன்னுடைய பாசத்தை எதிர்பார்ப்பில்லாமல் வெளிப்படுத்தக்கூடிய விலங்குகளிடம் காட்டுகிறார்கள் என்று. ஆனால் எப்படி எல்லா நம்பிக்கைகளையும் உடைப்பவராக இருந்தாரோ அப்படி தந்தை பெரியார் அந்த நம்பிக்கையும் உடைத்து இந்த மனிதர்களிடம் எதிர்பார்க்க கூடாத குணத்தை புரிந்து கொண்டே 90 ஆண்டுகள் இந்த சமூகத்தில் 95 ஆண்டு வாழ்ந்திருக்கிறார், 60 ஆண்டு காலம் உழைத்திருக்கிறார். அதற்கு அந்த நாயை விட சிறந்த ஒரு அடையாள சின்னம் இருக்க முடியாது. அந்த நாயை உடன் வைத்து கொண்டிருக்கிறார். அவ்வளோதானே, உனக்கு என்ன நன்றி தானே வேணும், அதை மக்கள்கிட்ட எதிர்பார்க்காதீங்க. அதற்கு அவரே விளக்கமும் சொல்லுகிறார். நன்றி என்பது பலனடைந்தவர்கள் காட்ட வேண்டிய பண்பே தவிர உதவி செய்தவன் எதிர்பார்ப்பதல்ல. இப்படி சொன்ன ஒருவர் அவர்தான். உதவி செய்தவர் நினைச்சு கொண்டிருக்க கூடாது, பலன் அடைந்தவர்கள் காட்ட வேண்டிய உணர்வுக்கு பெயர்தான் நன்றி. ஆக நன்றி என்பதை எதிர்பார்க்க கூடாத சமூக பணியை செய்து கொண்டு அந்த நன்றிக்கும் நட்புக்கும் இலக்கணமான ஒரு உயிரை தன்னோடு வைத்து கொண்டிருந்த அந்த தந்தை பெரியாரின் குணம், அதனை அண்ணன் மருது அவர்களுடைய ஓவியத்தில் எங்கே பார்த்தாலும் அந்த நாய்க்கு ஒரு தனி இடம் உண்டு. அண்மையில் தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவு நாள் நிகழ்ச்சி பெரியார் திடலில் நடந்த பொழுது அண்ணன் அவர்களும் வந்திருந்தார். அப்போது அதை பார்த்து கொண்டிருக்கிறோம், நிறைய பேர் வராங்க. திடீர்னு ஒருவர், அவர் ஒன்றும் பெரிய வசதியானவர்லாம் இல்லை, ஒரு 4 பக்கத்துக்கு அவர் சொல்ல விரும்புகிற கருத்தை, தந்தை பெரியார் கொள்கையை அச்சடித்து கையில் இவ்வளோ எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டே போகிறார். அவருக்கு என்ன எதிர்பார்ப்பு, அவர் ஏன் அதை செய்ய வேண்டும், ஆனால் இதை நான் செய்ய வேண்டும் என்று எந்த காரணமும் இல்லாமல் செய்து தொண்டு செய்கிற இப்படி ஏராளமானவர்களை உருவாக்கிய அந்த தந்தை பெரியாருடைய பணியை அடுத்த தலைமுறைக்கும் நினைவூட்டி கொண்டே இருக்கக்கூடிய அந்த கலை பணியை அண்ணன் மருது அவர்கள் இன்று வரையில் இனியும் நிலைத்து நிற்கும் அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறார்.
அவருடைய ஓவியங்களை பற்றியெல்லாம் பேசுகிற அளவுக்கு எனக்கு ஓவிய அறிவெல்லாம் கிடையாது. அதை பற்றி பேசுனா அதிக பிரசங்கித்தனம். ஆகவே அது சொல்லுகிற செய்தி, இந்த வாளுக்கு வேலி அப்படின்னு ஒரு மன்னனை நினைத்தால் அவர் கட்டபொம்மனே சிவாஜி மாதிரி இருப்பாரா நமக்கு தெரியாது. எப்படி ரவிவர்மா தான் சிவனையும் பார்வதியவும் வரைந்து காட்டினார் என்பதை போல, இல்லைன்னா ஒருவேளை வேற மாதிரி கூட இருந்திருப்பாங்க சிவன்லாம். அந்த எப்படி ரவிவர்மாவால் இந்த கடவுள்கள் படைக்கப்பட்டார்களோ அப்படி நம்முடைய மன்னர்கள் என்று நாம் மனதிலே இருந்த அந்த உருவத்தை மாற்றி அவங்க இப்படி ரொம்ப இயல்பாக இருப்பாங்க என்று அந்த சின்ன மருது பெரிய மருது படங்களை பார்க்கும் பொழுது ஏற்படுகிற அந்த உணர்ச்சி. அவங்கள பெரிய ஜமீன் மண்டபமெல்லாம் இல்லை, ஒரு சாதாரண மண்டபம்தான் என்று அந்த காட்சியில் பார்க்கிற அந்த ஓட்டத்தை அவர் அப்படியே எடுத்து கொடுத்தார். ஏன்னா அது மக்களுக்கு இதுதான் உண்மை, இப்படி தான் இருக்க வேண்டும், இருக்கும் என்று சொல்லக்கூடியது. அப்புறம் ஒரு கலைஞராக இருந்து கொண்டு இந்த கள போராளியாக வாழ்வது என்பது எல்லோருக்குமான ஒரு வாழ்க்கை அல்ல. எனக்கு தெரிந்து ஒரு சிலர் தான் அப்படி இருந்திருக்கிறார்கள். அண்ணன் மறைந்த ஓவியர் சந்தானம் அவர்கள், அவங்க வீட்டுக்கு போனாலும் எப்பொழுதும் நம்ம ஏதோ ஒரு வேலைக்காக போயிருப்போம். ஆனால் அங்கே போனால் ஒரு 10 பேரை பார்ப்போம். அந்த 10 பேரும் முக்கியமானவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் அவ்வளவு பேரும் அவ்வளோ எளிமையாக இருப்பார்கள். இங்கு இந்த கூட்டமே அப்படி தான் நான் பார்க்குறேன். நண்பர் பொன்னையா விவேகானந்தன் அவர் என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அவர் கனடாவிலிருந்து வந்திருக்கிறார். அவர் 82, 83, 85 வரை இங்கு பச்சையப்பன் கல்லூரியில் படித்தவர். அப்போ நாங்கள் எல்லாம் பல நிகழ்ச்சிகளில் ஒன்றாக கலந்து கொண்டோம், போராட்டங்களில் கலந்து கொண்டோம். அதுக்கப்புறம் அவரை ஒரு 20 ஆண்டு கழித்து நான் கனடாவில் பார்த்தேன் 2002. அப்பொழுது அவர் வானொலி நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அங்கே வைத்து பேட்டி எடுத்தார். இப்போ 22 ஆண்டுகள் கழித்து அவரை பார்க்கிறேன். இப்போ கேட்குறாரு என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு. அது எப்படி உங்களை மறக்க முடியும்? அங்கிருந்து வந்து கிட்டத்தட்ட 42 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் இடைவெளியில், 22 ஆண்டு இடைவெளியில் பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த இணைப்பு புள்ளி அண்ணன் மருதாக இருக்கிறார். அதுதான் வியப்பு. நம்முடைய IAS Balakrishnan அவர்கள் இன்னைக்கு இந்திய வரலாற்றை புரட்டி போட்ட ஆராய்ச்சி அவருடைய ஆராய்ச்சி. ஆனால் ரொம்ப அன்அசியூமிங் அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் பெரிய அறிவாளி, நாங்கள் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் அப்படியெல்லாம் இல்லாமல் அப்படியே அந்த மக்களோடு வாழுகிற அந்த அந்த பண்போடையே நாம் அவர்களை பார்க்கிறோம். ஏன்னா இதுதான் இந்த இயக்கம் கொடுத்தது, தந்தை பெரியார் கொடுத்த அந்த வரலாற்று அறிவின் வெளிப்பாடு.
இங்கு பேசிய தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் குறிப்பிட்டார்கள், என்னென்னா நமக்கு அந்த ஒரு கலையை விமர்சனத்தை வளர்க்கக்கூடிய சில அமைப்புகள் இல்லை. உண்மைதான். ஆனால் இப்போ தான் நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் படிச்சிருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க, அதனால் சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லை என்கிற நிலையை இப்போ தான் அடைஞ்சிருக்கிறோம். அதைத்தான் இத்தனை ஆண்டுகள் திட்டமிட்டு சாதித்திருக்கிறோம். ஆனால் இந்த நேரத்தில் அடுத்த கட்டத்தை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதை அறிவுலகத்தின் வளர்ச்சி செய்து தீர வேண்டும். அண்ணன் மருது அவர்களிடம் பேசும் பொழுது எனக்கு நிறைய எண்ணங்கள் தோன்றும். ஒன்று மட்டும் சொல்லுகிறேன். இந்த ஜான்சன் பாஸ்வெல் உறவு பற்றி சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் என்ன திட்டினாலும் என்ன எரிஞ்சு விழுந்தாலும் பாஸ்வெல் அவரோடையே சுற்றி கொண்டிருப்பார் அப்படின்னு. அப்படி யாராவது அண்ணன் மருது அவர்களோடு கூடவே இருந்து இவர் பேசுவதையெல்லாம் பதிவு செய்ய வேண்டும், எழுத வேண்டும். ஏன்னா ஒரு சொல் கூட ஒரு தேவையற்ற சொல்லோ, அவர் எதை சொன்னாலும் அதில் ஒரு அரசியல் செய்தி இருக்கும். இதை போல சில கருத்துக்கள் பேசும்பொழுது அந்த மாதிரி ஒரு விமர்சன அமைப்பில்லை, ஒரு கலை இலக்கியத்தை ஆய்வு செய்கிறவங்க நான் அறிஞர்களாக இருக்காங்க. ஆனால் அவங்க நம்மக்கிட்டலாம் பேச மாட்டாங்க, நம்ம பேசுகிறத ஒத்துக்கவும் மாட்டாங்க. அப்படி இல்லாமல் மக்களோடு பேசக்கூடிய அந்த ஆய்வு கூடங்கள் வேண்டும் என்ற பேச்சு வரும் பொழுது அவருக்கு நினைவு இருக்குதா இல்லையான்னு தெரியாது. அப்போ சொன்னார், நமக்கு சில இது இல்லைங்கிறத ஒத்துக்கணும். எப்படின்னா அலெக்சாண்ட்ரியா மாதிரி ஒரு இடம், அது அலெக்சாண்டர் உருவாக்கினார். அங்கே அவ்வளவு கலைகளுக்கும் ஆய்வுகளுக்கும் அறிவியலுக்கும் இடம் வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு இடம். அந்த மாதிரி ஒரு இடம் இல்லை நமக்கு. அது மாதிரி நல்ல சிற்பங்கள் இருக்குது, நல்ல ஓவியங்கள் இருக்குது, நல்ல இலக்கியங்கள் இருக்குது. ஆனால் மைக்கேல் ஆஞ்சலோ மாதிரி ஒருவர் வர்றதுக்கு இங்கே அப்போ சூழல் இல்லையா, இல்லை அப்படி வாய்ப்பு இல்லையா? அப்போ இந்த மாதிரியான கேள்விகள் தான் அடுத்த தலைமுறையை சிந்திக்க வைக்கும். நாங்கள் சேர்ந்து ஒரு முயற்சி செய்து தம்பி இனியன் அவர்களும் மற்றவர்களும் குழந்தைகளுக்கான கதைகளை உருவாக்க வேண்டும், அதை வண்ண ஓவியங்களாக புத்தகங்களாக வெளியிட வேண்டும் என்று நினைத்தோம், பேசினோம், திட்டமிட்டோம். இன்னும் அது செயலுக்கு வரல. ஆனால் அதற்கு வேண்டிய முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது எல்லோருக்கும் நினைவுக்கு வந்த பேர் ஓவியர் மருத கேளுங்க. ஏன்னா அவர்தான் இன்றைக்கு அந்த குழந்தைகளுக்கான ஓவியங்களை வரையக்கூடியவர். இப்போ குழந்தைங்களுக்கு என்ன இல்லை, நம்ம பேசுகிறோம், நம்ம குழந்தைங்க சொன்னால் கேட்க மாட்டேங்குது, கருத்தை கேட்க மாட்டேங்குது, கொள்கையை கேட்க மாட்டேன், அப்படியெல்லாம் இல்லை.
அவங்க கேட்கணுன்னே அவசியம் இல்லை, அவங்க காதில் படுற மாதிரி நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலே போதும். எப்போ பேசணுமோ அவங்க பேசுவாங்க, அவங்களுக்கு அது தெரியும். அவங்களுக்கு இந்த மாதிரி கூட்டத்தில் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு நம்ம உரையாற்றினா பிடிக்காது. அவங்களுக்கு நம்ம என்ன பேசுவோன்னு தெரியும். அப்புறம் இல்லை, அவங்க இதையே தானே வீட்டில் கேட்டுக்கிட்டு இருக்கோம், அதையே கேட்குறதுக்காக இங்கேயும் கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்போ அவங்க உலகம் வேறையாக இருக்குது, அவங்க படிக்கிறதே இல்லை அப்படின்னு அவங்க ஹாரி பாட்டர் படிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய புத்தகம், ஹாரி பாட்டரே பழசு, இப்போ நான் சொல்கிறதே பழசு. இன்றைக்கி அடுத்து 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 அவங்க படிக்க இவ்வளவு பெரிய புத்தகங்களை படிக்கிறாங்க. அப்போ அவங்க படிக்கிறாங்க, அவங்க படிக்கிற வடிவத்தில் நம்ம கருத்தை கொடுப்பதில்லை அப்படின்னா அதை கொடுக்கணும். இல்லைன்னா வண்ண வண்ணமாக கிருஷ்ணா வராரு, ராம் வராரு, சோட்டா பீம் வராரு, அவங்க வந்து காட்சி வடிவத்திலும் வராங்க, கருத்து புத்தக வடிவத்திலும் வர்றாங்க. அப்போ நம்ம கருத்து எப்படி அந்த குழந்தைக்கு வெறும் உரையாடல்கள் மூலம் மட்டுமே போய் சேர முடியாது என்பதில் அது அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு முழுமையாக சென்று சேர வேண்டும் என்கிற முயற்சி அண்ணன் மருது அவர்களுடைய ஒரு தீவிரமான முயற்சி. அது முழுமையாக வெற்றி அடைய வேண்டும். அப்போ தான் நம்ம அடுத்த தலைமுறையை நம்ம தக்க வைக்க முடியும். இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சூழல் என்னன்னு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம் நல்லா நடக்குது, நல்லா ரொம்ப ஜோராக நடக்குது. அப்போ நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஐயா நெடுமாறன் அவர்கள் இருக்கிறார்கள், அவங்கெல்லாம் இப்போ அண்மையில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இவங்களுக்கெல்லாம் தெரியுமே, இவங்கெல்லாம் ஏன் பேசலை, அவங்கெல்லாம் ஏன் உண்மையை பேசலை அப்படின்னா, அவங்க பேசினா அது உண்மை மட்டுமல்ல, அது வரலாறு, அது ஸ்டேட்மெண்ட்டு. அதை வச்சு எந்த வழக்கு வேணால் போடலாம். அம்புலி மாமா கதை சொல்கிறவனுக்கு வரலாறு வேணுமா? நீங்கள் வந்து அம்புலி மாமா கதை சொல்கிறவருக்கு போய் அவரை மறுக்கிறேன்னு இவங்க வந்து நாங்கள் எங்கே போனோம், அங்கே வந்தோம், எங்கே உண்மையை சொல்ல முடியுமா? அப்போ எப்படி அவர்களால் சொல்ல முடியும்? அந்த அந்த வகையான போராட்டத்தை அந்த போராட்ட காலத்தில் யாழ்ப்பாணத்திற்கு சென்று அங்கிருந்த ஈழ பகுதிகளுக்கு சென்று அங்கு தங்கியிருந்து அவர்களுடைய கலை இலக்கிய பணிக்கு வேலை செய்தவர் அண்ணன் மருது அவர்கள். இது வந்து சாதாரண இல்லை. அந்த செய்தி அவர் வாழ்க்கை தருகிற அந்த செய்தி வந்து ரெண்டு பொய்யை உடைக்கும். ஒன்று, ஒருவேளை அவர்கள் தமிழ் ஈழம் என்று விடுதலை ஆகி அந்த இடத்துல ஒரு சுதந்திரமான நாடு அமைந்து அந்த குழந்தைகளுக்கு பாடத்திட்டம் வைக்கப்பட்டிருக்குமானால் அந்த பாடத்திட்டத்தை உருவாக்குகிற பணிக்கு பெரியாரின் பிள்ளையாக மருதுவையும் கவிஞர் இன்குலாப்பையும் அழைத்தவர்கள் தந்தை பெரியாருக்கு எதிரானவர்களாக இருக்க முடியுமா?
பாடத்திட்டத்துக்கு வேற வேலைக்கு இல்லை, பாடத்திட்டம் எழுதுவதற்கும் குழந்தைகளுக்கு எப்படி கலை இலக்கியத்தை சொல்லி கொடுக்கணும் என்பதற்கும். அண்ணன் மருது அவர்கள் இன்னும் அந்த அந்த நிகழ்ச்சிகளை சொல்லும் பொழுது அவ்வளவு உணர்ச்சியோடு சொல்லுவார். ஏன்னா அது வாழ்க்கை. நம்ம என்ன கதவசனமாக எழுதுகிறோம், டாக்குமெண்ட்ரி. அப்போ அவர் சொல்கிறார், கவிஞர் இன்குலாப் அவர்கள் சென்று அவங்களும் அவ்வளோ நாள் அங்கே தங்கி இருந்து அவ்வளோ இலக்கிய பயிற்சி இதெல்லாம் அவங்க கொடுத்து கடைசியாக உண்மையாகவே புகைப்படம் எடுத்துக்கொண்ட போது அந்த புகைப்படத்துக்கு அண்ணன் அவர் நிறைய புகைப்படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. ஆனால் அது வந்து கவிஞர் என்ன ரொம்ப நானே சென்சார் பண்ணிக்க வேண்டியிருக்கு. கவிஞர் இன்குலாப் அவர்கள் புகைப்படம் எடுத்த அந்த காட்சியை வந்து கவிஞர் இன்குலாப்புடைய படத்திறப்பு நினைவில் அண்ணன் மருது அவர்கள் பேசினார். அவர் பேசும்பொழுது அவருக்கு பேச முடியல. ஏன்னா அந்த படத்தை எடுக்கும் பொழுது விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்கள் சிரித்தார் அப்படின்னு சொன்னார். ஏன் சிரிக்கிறீங்க என்று கவிஞர் இன்குலாப் கேட்டது போது, ஒன்றும் இல்லை, உங்கள் பக்கத்தில் நிற்கிறது புத்தகமும் பேனாவும், புத்தகமும் துப்பாக்கியும், பேனாவும் துப்பாக்கியும் பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிற மாதிரி இருக்குது என்று அவர் சொன்னார். இதை சாகும் வரை இன்குலாப் அவர்கள் சொல்லிக்கொள்ளவில்லை. அவர் படத்திறப்பில் அண்ணன் மருது அவர்கள் சொன்னார், பேனாவும் துப்பாக்கியும் பக்கத்தில் நிற்பது போல் இருக்கிறது, உங்களோடு நான் இருந்து புகைப்படம் எடுப்பது. இப்போ இதெல்லாம் வந்து இன்னைக்கு அரசியல் சூழ்நிலைகள் மாறி இருக்கு, இன்னைக்கு கூட அவங்க இதெல்லாம் சொல்ல முடியும். ஆனால் அன்றைக்கு இதை சொல்ல முடியாது. சொன்னால் அவர்கள் மீது வழக்கு வரும். கதை விடுறவங்க மேலே வழக்கு வராது. அதனால என்ன வேணால் அடிக்கலாம், அது சொல்லப்படுறவங்களுக்கும் தெரியும். அப்படி ஓவியர்கள் அல்லது கலைஞர்கள்னு சொன்னால் அவ்வளோ ஒரு நாசுக்கானவங்க. அவங்க வந்து சட்டையில் அழுக்குப்படக்கூட விரும்ப மாட்டாங்க. இப்படி போய் கிடந்து அந்த மண்ணில் இருந்து இருப்பமா இல்லையா, எந்த பக்கம் குண்டு அடிக்குது, எங்கேருந்து வெடி போடுறான் தெரியாது. அந்த சூழலில் வாழ்ந்து விட்டு வந்த ஒரு கலைஞர் இன்றைக்கு நம்மோடு இருந்து இந்த சமூகத்திற்கான பணிகளை தன் வாழ்க்கையோடு இணைத்து, இதுதான் வாழ்க்கை, வேற என்ன தனி வாழ்க்கை பொது வாழ்க்கை ஏதாவது இருக்கா? கொள்கைதான் வாழ்க்கை, வாழ்க்கைதான் கொள்கை. இதுதான் வந்து இன்றைக்கு நாம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடியது. இதில் எதுவுமே தனி வாழ்க்கையில். இப்போ சொன்னார், எனக்கு இப்படி ஆச்சு, அது என்ன ஒரு, நாம் எல்லாம் பகுத்தறிவாளர்கள்.
அதனால் பயப்படுறது கிடையாது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி உடம்புக்கு ஒன்று வந்தது அப்படின்னு சொன்னால், எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தது, அது சொன்னேன். அப்போ தான் அண்ணன் சொன்னார், இதே மாதிரி இப்படி எனக்கு ஒன்று வந்தது. ஓ அப்படியா, ஓ உங்கள் வீட்லேயும் ஸ்வீட் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இதை பரிமாறிக்கொள்வதற்குள்ளே அப்புறம் தான் தெரிந்தது, நண்பர் விஜயசங்கர் வந்திருக்கார். அவர் அவ்வளவு பெரிய பிரச்சனையை எதிர்கொண்டு அதை என்னமோ கட்டுரையாக எழுதி தள்ளுறார். படிக்கிறவங்களாம் ஏதோ மருத்துவ விஞ்ஞான ஆய்வு கட்டுரை மாதிரி படிச்சுட்டு எனக்கு சொல்கிறாங்க, பாருங்கள் இப்படி ஒருத்தர் எழுதியிருக்காரு அப்படின்னு. என்ன நோய் வந்து எனக்கு வந்தது, பிரச்சனை அவருக்கு வந்தது, மிகப்பெரிய கொடிய ஒரு சிக்கல் அவருக்கு வந்தது. ஆனால் அதை எதையுமே இது எனக்கானது மட்டுமல்ல, இதை சொன்னால் இது பல பேருக்கு பயன்படும், அதுதான் நம்முடைய வாழ்க்கை. இப்படியாகத்தான் தந்தை பெரியாருடைய வாழ்க்கையை பற்றி எழுதும்போது ஒரு 40களில் விடுதலை ஏட்டில் வருது. அவர் வந்து தொடர்ந்து சுற்றுப்பயணங்கள்லாம் முடித்து விட்டு அடுத்த 2 கூட்டங்களை கேன்சல் பண்ணுறாங்க. அது பெரியார் செய்யவே மாட்டார். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் கூட்டத்தை ரத்து செய்தது இல்லை. இன்னும் சொல்கிறாங்க, உண்மையிலேயே ஒரு நியாயமான காரணம் ஒரு கூட்டத்தை தவிர்ப்பதற்கு என்னன்னா வயிற்றுப்போக்கு. அப்படி வயிற்றுப்போக்கு வந்தபோது கூட தந்தை பெரியார் எதையாவது மாத்திரையை சாப்பிட்டுட்டு போய் உட்காந்துடலாம், இல்லை இந்த மாதிரி மூச்சடைக்குதா அதுவா இதுவா, இங்கே நடக்கிறது அங்கே நடக்கட்டும் அவ்வளோதானே என்று சொல்லிவிட்டு அந்த நிகழ்ச்சிக்கு செல்லக்கூடியவர். அப்படிப்பட்ட நிலையிலிருந்த தந்தை பெரியார் 2-3 நிகழ்ச்சிகளை ரத்து செய்ய வேண்டிய சூழ்நிலை. அந்த விடுதலையில் எப்படி வருதுன்னா, பிரச்சார உழைப்பினால் உடல் நலக்குறைவு, பிரச்சார உழைப்பு, அதுவும் உழைப்பு தான். அதனால் அப்படி அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இப்படிப்பட்ட அந்த வரலாற்றின் தொடர்ச்சியாக இருக்கிற அண்ணன் மருது அவர்கள் இன்னும் அடுத்த தலைமுறைகளுக்கு பல பேரை தயாரிக்கணும்னா அவருக்கு பல பேர் உதவி செய்யணும். நம்முடைய தம்பி இனியனை போல இன்னும் பல பேர் ஒரு இயக்கமாக அமைப்பாக அந்த குழந்தைகளை சென்று சேரக்கூடிய செய்திகளுக்கு அவரை பயன்படுத்தி நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். அப்புறம் கடைசியாக அவரிடம் வந்து நான் ஒரே ஒரு கோரிக்கை வைத்தேன். அதுக்கு வந்து எனக்கும் இன்னும் நேரம் இல்லை, அவருக்கும் நேரம் இல்லை. அவர்கிட்ட வந்து அவர் என்ன அண்ணன் அப்படின்னா நம்மளை விட கொஞ்சம் நிறைய தெரிஞ்சிருந்தால் தான் அவர் அண்ணன். ஆனால் அவர் வந்து என்சைக்ளோபீடியா, சாதாரண இல்லை, என்சைக்ளோபீடியா, என்ன வேணால் கேட்கலாம், என்ன வேணால் கேட்கலாம். ஒரு முறை அந்த மாருதி அவர்கள் ஓவியம், மணியம் செல்வன் ஓவியம், இதெல்லாம் அப்போ நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? இல்லை அம்மா, மாருதி ஓவியம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். மணியம் செல்வன் ஓவியம் வந்து ஒரு வேலைக்கு போகிற பொண்ணு ஒரு எலிகண்ட்டாக எப்படி இருப்பாங்க அப்படி இருக்கும். அப்படி இப்படி என்ன வேணால் கேட்கலாம், ஓவியத்தை பற்றி மட்டுமல்ல. அப்படி ஒரு நாள் அவரிடம் கேட்டேன், அண்ணா கனவுகளை வரைய முடியுமா?
ஏன்னா எனக்கு வர்ற கனவெல்லாம் அப்படி வரும். இன்னைக்கு போய் தூங்குனா இன்னைக்கு பேசாமல் விட்டதெல்லாம் கனவுல போய் வந்துடும். அப்புறம் வேறு யாராவது பேசுகிறத கேட்கலையேன்னா அவங்க என்ன பேசியிருப்பாங்களோ அது வரும். அது மாதிரி சில கனவுகள் வந்து ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். எனக்கு இது ஃப்ராய்டெல்லாம் நான் அதெல்லாம் ரொம்ப படிக்க மாட்டேன். எனக்கு அது மாதிரி ரொம்ப மனிதர்களை வந்து ரொம்ப எதிர்மறையாகவே பார்க்குறது எனக்கு உடன்பாடு கிடையாது. இப்படி சொன்னால் அப்படி எனக்கு வரலையே அப்படின்னா அப்போ நீ பொய் சொல்கிற, அது வந்து சரியில்லை, அப்படி வராதவங்களும் இருப்பாங்க என்பதாக. அப்படி எனக்கு வரக்கூடிய கனவுகள்லாம் வந்து ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அதில் வரக்கூடிய சூழல்லாம் வித்தியாசமாக இருக்கும். அப்போ எனக்கு தோணும், இதை வந்து எழுதி வச்சா என்ன, இதை வரைஞ்சி வச்சா என்ன அப்படின்னு. அப்போ கேட்டேன், கனவுகளை வரைய முடியுமா அப்படின்னு. வரைய முடியும் அப்படின்னு சொன்னார். நீ சொல்லுமா நான் வரைஞ்சி தரேன் அப்படின்னு. அப்படி ஒரு வாய்ப்பும் நேரமும் அமையும் பொழுது அந்த கனவுகள் அவருடைய வண்ணத்தில் வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இவ்வளவு பெரிய ஒரு போராட்ட வாழ்க்கையை கலையோடு நடத்துகிற அவருக்கும் அவருடைய இந்த வாழ்க்கையின் இயல்பு கொஞ்சம் கூட தடம் மாறாமல் செல்கிற அணையாக அவரை காத்து நிற்கிற அண்ணி அவர்களுக்கும், ஏன்னா இப்படி ஒரு வாழ்க்கை அமைப்பு, வாழ்க்கை இணையர் கிடைப்பது தான் வந்து ஒரு கலைஞருக்கு வேண்டிய மிக முதன்மையான தேவை. அத்தகைய தேவையை அவருக்கு எப்பொழுதும் ஒரு அன்பான தாய் போல இருந்து பார்த்து கொள்ளுகிற அண்ணி அவர்களுக்கும், இந்த விழாவை ஏற்பாடு செய்த நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.